Bigg Boss eight நேற்று வந்து நம்ம தீபக் வந்து எலிமினேட் ஆயிருந்தாரு. ஸோ அவர் எலிமினேட் ஆனது வந்து நிறைய பேர் வந்து அன்ஃபேர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அன்ஃபேர் தான். ஏன்னா அவர் வந்து டாப் ஃபைவ்க்காச்சும் போயிருக்கணும், அதுவும் போகலன்றது ஒரு சோகமான செய்தி தான். ஸோ இருந்தாலுமே கூட நல்ல வரவேற்பு அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ வீட்டுக்கு வரும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும், அப்புறம் வந்து சஞ்சீவா இருக்கட்டும், ஸோ சீரியல் நடிகர் சஞ்சீவுமே வந்து அவரோட ஃப்ரெண்டு தான். அவருமே வந்து ஒரு நல்ல ஒரு welcome வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து வந்து மேளம் தாளம் அந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து தீபக்கோட ஒய்ஃபாக இருக்கட்டும், பையனாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே வந்து அவருக்கு வேற லெவல் ட்ரீட் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அங்கேயே வந்து டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், செலிப்ரேஷன் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க நிறைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. கேக்கு கூட வெட்டியிருக்காங்க, கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப வந்து ஹாப்பியாக தான் வந்து நம்ம தீபக் வந்து இருந்திருக்காரு. கண்டிப்பாக வந்து டாப் ஃபைவ்ல இருந்திருக்க வேண்டியவர் தான் அவர். அவர் எலிமினேட் ஆனது வந்து ஒரு சோகமான செய்தி தான். ஸோ தீபக் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.